உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள் இன்றைய பதிவில் சனி வக்ர பயிற்சியாவிறார் அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர பெயர்ச்சி ஆவிறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆணி மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதியிலிருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார் உத்தரட்டாதிலும் போரட்டாதிலையும் அவர் வக்ரமாக இருப்பார் ஆங்கில தேதியில் சொன்னோம்னா பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தஞ்சி அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்பான இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார் இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார் பொதுவான அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம் இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும் சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள் வேலை சுமை அதிகமாகிறது அதேமாரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க சனி வக்கரமாகிறதுனா வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும் திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போய்ட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார் அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அன்வோன்யம் ஏற்படும் விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போது ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும் பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல படங்களை செய்ய காத்துட்ருக்கார் பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பயிற்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்துலேருந்து இப்போ ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும் சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும் வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போது கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார் ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது அதே மாதிரியே உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உறவுகளுக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும் சனி பகவானோடைய இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உறவு உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர் அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் நிச்சயமாக இருக்கும் இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் பன்னெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான் அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா சுக்ரன் சனி ராகு புதன் இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும் அந்த அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிசபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாரி மிதுனம் கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான் இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க இது வந்து சனி பகவானுடைய வக்ர கதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம் பொதுவான பலன்கள் இப்போ நம்ம ராசிக்கான சனி வக்ர கதியில் இருந்தால் என்ன பலனுன்றதை பார்ப்போம் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் தியானகுரு அவர்களை தனியோட வக்ர பயிற்சி பலன்கள்ல விருச்சக ராசிக்கு என்ன பலன் செய்ய போறாருன்றத பார்க்க போறோம் விருச்சக ராசி ராசி மண்டலத்தில் அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ஏழுக்கும் எட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு துலாம் ராசியும் விருச்சக ராசியும் ராசி மண்டத்திலே வித்தியாசமான ராசின்னு கூட சொல்லிக்கலாம் ஸோ புதை பொருள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மறைமுக விஷயங்கள் தெரியக்கூடிய இடம் பிரபஞ்ச ரகசியம் அமானுஷியம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய சொல்லிகிட்டே போகலாம் விருச்சக ராசி தன்னையே தியாகம் பண்ணுவாங்க அவங்க தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் விரு விருச்சக ராசிக்காரங்க இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பண்ணணும்னு பார்ப்போம் அப்போது ஸ்தான ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசியாக நம்ம சொல்கிறோம் ராசி மன்றத்திலே அஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது ராசி இந்த ராசிக்கு சனி பகவான் திரிகோணத்தில் இருக்கிறார் கோச்சாரத்தில் திரிகோணத்தில் இருக்கார் பூர்வ புண்ணியத்திலே சனி பகவான் முதலில் இருப்பதே ஒரு பலன் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தன்னுடைய வக்ரகதியிலே எதிர்மறையான பலன்கள் செய்து வெற்றி அடைய செய்வார் குழந்தைகளுடைய பின்னடைவுகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் குழந்தைகளுக்கான நலன் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குறைபாடுகள்லாம் இப்போ கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வக்ரகதியில் சனி பகவான் நிவர்த்தி பண்ணுவார் குழந்தைகளுடைய அதாவது என்ன சொல்கிறது சண்டை சாடிகள் இருந்தால் கூட ஒரு நல்ல அந்யோனியம் ஏற்படும் பூர்வ புண்ணியத்திலே இருக்கிற வம்பு வழக்குகள் வெற்றியான சூழ்நிலை அதாவது சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் சனி பகவான் வக்ரகதியிலேயே நூற்றி முப்பத்தெட்டு நாள் வந்து பயணம் பண்ண போகிறாரு மீனத்தில் இருந்து அப்போ ராசிக்கு மூணு நாலு ஆதிபத்தியத்தை பெற்ற சனி பகவான் சுகஸ்தான அதிபதி ஐந்தில் திரிகோணத்தில் இருப்பது பாவ கிரகங்கள் திரிகோணத்தில் இருப்பது நல்ல பலன்களை செய்யும் சனி வக்ரகதியிலே இருக்கும்போது இன்னும் கூடுதலாகவே பலன் செய்வார்னு சொல்லிக்கலாம் ராசிக்கு இப்போ சனி பகவான் தன்னுடைய பார்வையால் அதாவது விருச்சகராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே அவருடைய பார்வை விழுகிறது அப்போது ராசிக்கு சப்தமாதிபதி அதாவது மனைவியால் சில வந்து ஒரு சில லாபகங்களும் உண்டு ஏன்னா தனஸ்தானத்தையும் சனி பகவான் தொடர்பு கொள்கிறார் மனைவியால் லாபங்கள் உண்டு அதே சமயத்தில் ஒரு சில விஷயத்தில் அதாவது பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை பேச்சில் வந்து கவனம் கட்டாயம் வேணும் அதே மாதிரி நண்பர்களிடத்துலையும் பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணுங்க கூட்டுத் தொழில் செய்வதில் ரொம்ப யோசிக்கணும் அதாவது நல்லா யோசித்து தான் முடிவு எடுக்கணும் கூட்டுத்தொழில் தொடங்குவது தவிர்ப்பது நல்லது ஏன்னா சப்தமஸ்தானத்தை சனி பகவான் தொடர்பு கொள்கிறார் சுக்கரனோட வீடாக தான் இருக்குது நண்பர் வீடு தான் இருந்தாலும் அவர் கதியிலே இருப்பது எதிர்மறையான பலன்களை தரலாம் அதனால் அதை தவிர்த்துக்குங்க மற்றபடி நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார் விருச்சகராசிக்கு ஏழாம் போது வெளியூர் வெளி மாநிலங்களில் செல்லக்கூடிய அமைப்பு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக வெளியில் போகிறது அப்படி ஒவ்வொரு இருந்து இன்னொரு இடம் வந்து போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அடுத்து சனி பகவான் விருச்சக ராசிக்கு பதினொன்றாம் பாவம் லாபத் பாவத்தை லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டை வந்து சனி பகவான் தொடர்பு கொள்கிறார் அப்போ ராசிக்கு புதன் பகவான் எட்டு பதினோருக்குடைய அதிபதி ப்ளஸ் லாபாதிபதியாக இருந்தாலும் அந்த பாவத்தை சனி பகவான் தொடர்பு கொள்வது நல்ல ஒரு லாபங் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் லாபம் சார்ந்த விஷயங்களில் தொழில் ரீதியான லாபங்கள் இருக்கும் அப்புறம் நீங்கள் சொல்கிற என்ன சொல்கிறது உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களில் ஏதாவது நிதி அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு லாபம் இருக்கும் சனி பகவானுடைய இதில் அதே மாதிரி டாக்குமெண்ட் இஷ்யூஸ் எதாக இருந்ததுன்னா சனி பகவானுடைய பார்வை அந்த டாக்குமெண்ட் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே கேது பகவான் அந்த இடத்துல இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு லாஸ்ட் இயரில் இப்போ அதெல்லாம் வந்து வக்ரகதியில் எதிர்மறையான பலன்களை தரக்கூடியவர் சனி பகவான் அப்போ அங்கே லாபம் சார்ந்த விஷயங்களை ஒரு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பிராப்தி கண்டிப்பாக விருச்சகராசிக்கு உண்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பதினொன்றாம் பார்வையாக பதினொன்றாம் பாவத்தை வந்து பார்க்கறது ஏழாம் பார்வையாக பார்க்கறது அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட வரலாம் அதையும் அவரோட நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தருணம் தான் அந்த வக்ரகதியில் அந்த மாதிரி ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அவங்களுக்கு இப்போ நிவர்த்தி ஆகுங்க அப்போ மூணு நாள் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இருந்து வக்ரகதியிலே பயணம் பண்ணுவது வாகனத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செல்வது நல்லது இப்படி சொல்லிகிட்டே போகலாம் ராசி மண்டலத்துக்கு ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னி பாவத்தில் தொடர்படுத்தினால் அவங்களுடைய கடன் தொலைகளில் இருந்து விடுதலை அவங்களுடைய என்ன சொல்கிறது எதிரிகளோட வம்பு வழக்கில் இருந்து விடுதலை இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம் இப்போ சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசிக்கு தனஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார் தனஸ்தானத்தை தொடர்பு கொள்வது தனத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும் அதாவது பார்த்திங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த வக்ரகதியில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வருமானம் பற்றலை குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்திருக்கும் அது இப்போ பார்த்திங்கன்னா மறைஞ்சிடும் சனி பகவான் வக்ரகதியிலே பயணம் செய்து பத்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்வை செய்வது குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் இருக்கும் தனவரவு இருக்கும் சீரான முறையிலே தனவரவு இருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்ப நண்பர்களிடத்தையே வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுனால இப்போ மறைஞ்சி ஒற்றுமையாக ஒன்றா சேருவாங்க அனுசரணையாக இருப்பாங்க இது வந்து நம்ம ராசிக்கு நல்லா ஒத்துப்போகக்கூடிய ஒரு நேரம் சனி பகவான் ஜீவ என்ன சொல்கிறது ஜீவனத்துக்கான வழிகளை ஏற்படுத்துவார் அவர் இரண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்வது இரண்டு ஆறு பத்து என்று திரிகோணம் அமைப்பிலே ஏன்னா இரண்டாம் பாவத்துக்கு ஆறு சனி பகவானுடைய மூணாம் பார்வைப்படுவதால் பத்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா ராசிக்கு சிம்மமாக வருகிறது சிம்மத்துக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்திலேயே மறைகிறாரு அப்போ உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அது ஆகி அவங்க வேலைக்கெலாம் மாறிடுவாங்க மாறி நல்ல ஒரு வருமானம் கூடுதல் வருமானத்தோடு வேலைக்கு போவாங்க ஒரு சிலருக்கு பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு வேலை பொழுது காரணமாக ரொம்ப பிரச்சனையில் இருந்தமேன்றவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளுமே பார்த்திங்கன்னா சனி தன்னுடைய வக்ரகதியில் தான் பலனை செய்ய காத்திருக்கிறார் ஸோ விருச்சக ராசிக்கு சனி பகவான பகவானால் நிறைய நன்மைகள் வந்து ஏற்பட போதுங்க கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை